இலங்கையின் நீதித்துறை யுத்தத்தின் போது இலங்கையின் நீதித்துறை யுத்தத்தின் போது இழைக்கப்பட்ட குற்றங்களுக்கு நீதி வழங்க தகமையற்றது என கூறியது. இருப்பினும் ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கத்துவ நாடுகள் இணைப்பு கலப்பு பொறிமுறை ஒன்றை இலங்கைக்கு பொருத்தமானது என தமது செப்டம்பர் பதினைந்து பிரேரணை மூலம் விதைந்துரைத்துள்ளன. அதனை ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்ட இலங்கை அரசாங்கம் தற்போது வெளிநாட்டு நீதிபதிகளை உள்ளடக்க முடியாது என தெளிவாக அறிவித்துவிட்டது. கலப்பு பொறிமுறையை நிராகரித்து மீள உள்ளக பொறிமுறையை மட்டுமே முன்வைக்கின்றது இந்த அரசாங்கம். அத்தோடு அதனை செய்வதற்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட கால அவகாசத்தை மேலும் நீடித்து தருமாறு தற்போது கோரி நிற்கின்றது இந்த அரசு. இந்த பின்னணியிலே ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு எத்தகைய கால நீடிப்பும் வழங்கப்படக்கூடாது என வலியுறுத்துவதோடு தமிழ் இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணையை மட்டுமே தமிழ் மக்களின் ஏகோபித்த நிலைப்பாடாக இந்த பேரணி வலியுறுத்தி நிற்கின்றது. கடந்த முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நிலை வரும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்களும் யுவதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுள் சிலர் பதினைந்து முதல் இருபது வருடங்களுக்கு மேலாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினாறு பன்னிரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகத்துக்கு உறுதிமொழி கொடுத்தும் இதுவரை பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை என்பதுடன் தொடர்ந்தும் பல இளைஞர்கள் அச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறைகளில் வாழும் அரசியல் கைதிகள் அனைவரும் நிபந்தனையின்றி உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுடன் பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும் எனவும் இப்பேரணி வலியுறுத்தி நிற்கின்றது. போர் நிகழ்ந்த காலகட்டத்திலும் அரசியல் காரணங்களுக்காகவும் கடத்தப்பட்டும் சரணடைந்த பின்பும் காணாமல் போகச் செய்யப்பட்ட ஒவ்வொரு தமிழ் மகனும் தமிழ் மகளும் எங்கே இருக்கின்றார்கள் அல்லது அவர்களுக்கு என்ன நடந்தது என உடனடியாக கண்டறிந்து பகிரங்கப்படுத்தப்படுவதுடன் அவர்களுக்கு நீதி வழங்கப்படவும் வேண்டும். யுத்தம் நடந்த காலகட்டங்களில் கடற்படையினரின் தடை உத்தரவு காரணமாக வடக்கு கிழக்கு மீனவர்கள் தமது வாழ்வாதாரங்களை இழந்திருந்தனர். ஆனால் யுத்தம் நிறைவடைந்து ஏழு வருடங்களாகிய நிலையிலும் கூட வடக்கு கிழக்கு மீனவர்கள் தொடர்ச்சியான பாதிப்புள்ள பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டு வருகின்றனர். தென்னிலங்கை மீனவர்கள் வடகிழக்கு கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைவது மாத்திரமன்றி வடக்கு கிழக்கு மீனவர்களின் படகுகளை சட்டவிரோதமாக கைப்பற்றுவதால் கைப்பற்றுவதாலும் நிரந்தர தங்குமிடங்களை அத்துமீறி அமைப்பதனாலும் தமிழ் மீனவர்கள் தமது சொந்த மீன்பிடி இடங்களில் இருந்தே விரட்டப்படுகின்ற சூழல் உருவாகி உருவாகி வருகின்றது. மேலும் தென்னிலங்கை மீனவர்கள் வடகிழக்கு கடற்பிரதேசங்களிலே சட்டவிரோதமான மீன்பிடி முறைகளை கையாள்வதனால் தமிழ் மீனவர்கள் தமது வாழ்வாதாரங்கள் தமது வாழ்வாதாரங்களை இழந்தும் வருகின்றார்கள். இதன் காரணமாக ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களின் பொருளாதாரமும் பாதிக்கப்படுகின்றது. இவ்வாறான நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கு அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த பேரணி வலியுறுத்துகின்றது. இந்திய மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடி முறைகளாலும் தமிழ் மீனவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்பது உண்மை. அன்றாட தொழில் செய்து பிழைக்கும் மீனவர்களின் வாழ்வாதார உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுடன் தமது மீனவர்களின் கடல் வளங்கள் அத்துமீறி சட்டத்திற்கு புறம்பாக சூறா சூறையாடப்படுவதை இப்பேரணி வன்மையாக கண்டிக்கின்றது. விடுதலைக்காக போராடிய தேசிய இனங்கள் மத்தியிலே அவர்களின் விடுதலை வேட்கையை அளிக்கும் பொருட்டு போதை வஸ்துக்களை இளைஞர்கள் யுவதிகள் மத்தியில் பரப்பும் வழிமுறைகளை பல நாடுகளின் அரசுகள் கையாண்டுள்ளன என்பது சரித்திரம். தமிழர் தாயகத்தை ஆழமான இராணுவ கண்காணிப்புள் வைத்திருக்கின்ற போதிலும் பெருமளவான போதை வஸ்து பொருட்கள் எமது பிரதேசங்களினுள் ஊடுருவ விடப்படுகின்றது என்பது உங்களுக்கு தெரியும். மேலும் ஹெரோயின் போன்ற போதைப் பொருட்களும் வடக்கு கிழக்கில் வேகமாக பரவி வருவதுடன் வடகிழக்கில் இராணுவத்தினால் நடத்தப்படும் விளையாட்டு விழாக்களின் போது தமிழர் இளைஞர்களிடையே மதுபாவனையை இராணுவம் நேரடியாக ஊக்கப்படுத்துகிறது என்பது ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவை அனைத்தும் எமது இளம் சந்ததியின் எதிர்காலத்தை திட்டமிட்டு அளிக்கும் நடவடிக்கைகளாகவே நோக்க வேண்டியுள்ளது. இவற்றை நிறுத்தவும் கட்டுப்படுத்துவதற்குமான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என இப்பேரணி வலியுறுத்தி நிற்கின்றது. அரசியல் தீர்வினை அடைதல் தொடர்பாக கீழ்வரும் விடயங்களையும் நாங்கள் பிரகடனம் செய்கின்றோம். இன்னமும் தீர்வு காணப்படாத தமிழ் இன பிரச்சனையிலும் நடந்து முடிந்த போரினிலும் நேரடி மற்றும் நேரடியற்ற விளைவுகளான மேற்கூறப்பட்ட அரசியல் பாதகங்கள் எதுவும் மீண்டும் நிகழாதவாறு தமிழ் மக்கள் பேரவையினால் முன்வைக்கப்பட்ட அரசியல் தீர்வு முன்மொழிவின் அடிப்படையில் ஒரு சுயாட்சி தீர்வு காணப்பட வேண்டும் என்று இந்த பேரணி பிரகடனம் செய்கின்றது. தமிழர்களின் தேசிய பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் எனும் நோக்கில் மூன்றாவது குடியரசு அரசியல் யாப்பை கொண்டு வருவோம் என்று இந்த அரசாங்கம் சர்வதேச சமூகத்துக்கு கூறி வருகின்றது. ஆனால் இலங்கை அரசின் ஜனாதிபதியும் பிரதமரும் ஒற்றையாட்சிக்குள்ளேயே தீர்வு வரும் எனவும் பௌத்தத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ள முன்னுரிமையில் மாற்றம் வராது எனவும் தொடர்ச்சியாக கூறி வருகின்றனர் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒற்றையாட்சிக்குள் ஒரு குறைந்தபட்ச அதிகார பகிர்வை தமிழருக்கான தீர்வாக திணிக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்பதை நாம் அறிவோம். அவசர அவசரமாக ஓர் அரசியல் அமைப்பை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி பொதுசன வாக்கெடுப்பு ஒன்றின் மூலம் புதிய அரசியலமைப்பு ஒன்றுக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பெற அரசாங்கம் முயற்சிக்கு முயற்சி எடுத்து வருகின்றதை நாம் அறிவோம். தமிழ் மக்களில் பெரும்பான்மையினரின் வாக்கு புதிய அரசியலமைப்புக்கு கிடைத்தால் அதை வைத்து தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு ஒன்றை வழங்கிவிட்டதாக அர்த்தப்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். புதிய அரசியலமைப்பு தமிழ் மக்களின் அபிலாஷைகளை அங்கீகரிக்க வேண்டும் என்பதே எமது கோரிக்கை. தமிழர்களின் புதிய அரசியலமைப்பு எப்படியாக இருக்க வேண்டும் என கருத்து கூறுவதோ, கூட்டாக நிலைப்பாடு எடுப்பதோ, அது தொடர்பில் சனநாயக ரீதியாக அணி திரள்வதோ அரசியல் அமைப்பாக்க முயற்சியை குழப்ப எடுக்கும் நடவடிக்கையாக சித்தரிப்பதை நாம் கண்டிக்கிறோம். அந்த வகையில் பின்வரும் நிலைப்பாடுகளை பேரணி எடுக்கின்றது.
ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணுறீங்களா?
எனவே தற்போதைய அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்தம் எமக்கு தந்த படிப்பினையின் அடிப்படையிலும் இலங்கை அரசியலின் சிங்கள பௌத்த மேலாதிக்க அரசியல் கலாச்சாரத்துக்கு தமிழர்களின் கடந்த அறுபத்தெட்டு ஆண்டு கால கூட்டு அனுபவத்தின்
பின்னால் போய் அந்த வீடியோ எடுத்து நிற்கான் பொடியன் வேலையா, அவன்ட பேக்குக்குள்ளே பின்னுக்கு சக்தி இருக்கிற மைக் இருக்கு, அதை கொஞ்சம் எடுத்து தரணும். இங்கே நான் நாங்கள் ஒரு சரி இங்கே பின்னால் போய் கேட்டு
யார் இந்த முன்னுக்கு நிற்கிற பற்றியா?
பிரகாரமும் ஒற்றை ஆட்சிக்குள் அரசியல் தீர்வு எந்த வடிவத்திலும் சாத்தியமில்லை என்பதை நாம் வலியுறுத்தி கூறுகின்றோம்.
அதான் வீடியோ எடுத்து கொண்டு இருக்கேன் மேலே அவன்ட பேக்கை திறந்து உள்ளுக்கு இருக்க எடுத்து.
தமிழ் மக்கள் பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டத்தின் அடிப்படையில் தேசிய இனப்பிரச்சினைக்கான நடைமுறை
அதாங்க நான்
இதை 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 வச்சுக்கோங்க.
சாத்தியமான தீர்வு தமிழர்களை இலங்கை தீவின் வடகிழக்கில் ஒரு தேசமாக அவர்களது சுயநிர்ணய உரிமையை மதிக்கும் தன்னளவில் இறைமை கொண்ட சுயாட்சி ஒன்றை நிறுவும் அரசியலமைப்பு ஏற்பாடுகள் மூலமாகவே அடையப்படும் என கூறுகின்றோம். தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையும் அதன் வழி தமிழ் தேசத்தின் இறைமையையும் நிறுவன ரீதியாக சமஷ்டி முறைமை ஒன்றின் மூலமாக அடைந்து கொள்ளலாம் என நாம் கூறுகின்றோம். தமிழர் தேசத்தின் தனித்துவத்தையோ தமிழ் மக்களின் சுய நிர்ணயத்தையோ அங்கீகரிக்காத உள்ளடக்கத்தில் தெளிவில்லாத அரைகுறை தீர்வு ஒன்றை ஏற்றுக்கொள்ள முடியாது என பேரணி கூறுகின்றது. புதிய அரசியலமைப்பு மிகவும் இரகசியமான முறையிலே உருவாக்கப்பட்டு வருகின்றது. புதிய அரசியலமைப்பு தொடர்பிலே நடத்தப்பட்ட பொதுமக்கள் கலந்தாய்வு தொடர்பான அறிக்கை தமிழ் மக்களின் முன்வைப்புகளை புறந்தள்ளியே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. உருவாக்கப்படுகின்ற அரசியலமைப்பு நகல் தொடர்பிலான மக்கள் வாக்கெடுப்புக்கு முன்னர் வெளி வெளிப்படையானதும் சனநாயக ரீதியுமான கலந்துரையாடல் ஒன்று மக்கள் மத்தியில் இடம்பெற போதுமான கால அவகாசம்
என்ன செய்யறது?
இடத்த கொஞ்சம் இடம் தாங்க, ஸ்டாண்டை பிடிச்சி கொஞ்சம் அப்படி.
வழங்கப்பட வேண்டும். அடக்குமுறையின் கீழ் அரசியல் தீர்வு தொடர்பிலான கலந்துரையாடலை நடாத்த முடியாது. வடக்கு கிழக்கிலே கருத்து சுதந்திரத்துடன் புதிய அரசியலமைப்பு தொடர்பிலான திறந்த விவாதம் நடைபெற பயங்கரவாத தடை சட்டம் விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும். இராணுவ மயம் நீக்கம் செய்யப்பட வேண்டும் என நாம் கூறுகின்றோம். கடந்த கால தேர்தலின் தேர்தல்களின் போது தமிழ் மக்கள் வழங்கிய ஆணையின் அடிப்படையில் தமிழ் கை கை கைகளால் அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனங்களின் அடிப்படையில் தமிழ் மக்கள் பேரவை ஒரு தீர்வு திட்டத்தை தயாரித்தது. அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய இன பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு அடையப்பட வேண்டும் என இந்த பேரணி மீளவும் பிரகடனப்படுத்துகின்றது. வணக்கம், நன்றி.
அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தமிழ் தேசத்தின் உறவுகளே, இப்பொழுது எங்களுடைய குரல்களை ஓங்கி ஒலிப்பதற்கான நேரம். இந்த பிரகடனத்தை நாங்கள் ஒட்டுமொத்த தமிழ் தேசமாக சர்வதேசத்திற்கு ஆணையை கொடுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்திலே இருக்கிறோம். அதற்காக தயவு செய்து மைதானத்தின் வெளிப்புறங்களில் இருக்கின்ற அனைத்து தமிழ் உறவுகளையும் மைதானத்தின் நடுப்பகுதிக்கு வந்து எங்களுடைய அந்த எழுகதமிழ் ஆணைக்கான கோஷத்தினை சர்வதேசத்திற்கு அறிவிக்கும் வகையிலே ஓங்கி ஒலிப்பதற்காக உங்கள் அனைவரையும் மேடையின் மைதானத்தின் நடுப்பகுதிக்கு அன்போடு அழைக்கிறோம். தயவு செய்து இந்த கோஷங்களை சர்வதேசத்திற்கு நாங்கள் எங்களுடைய தீர்வு திட்டங்களை வலியுறுத்தி எழுப்ப வேண்டிய இந்த நேரத்திலே எழுக தமிழ் என்கின்ற இந்த எழுச்சி பேரணி மூலமாக தமிழ் தேச இறையாண்மையின் குரலாக சர்வதேசத்திற்கு நாங்கள் எங்களுடைய விடயங்களை, எங்களுடைய அரசியல் விழிப்புணர்வுகளை வழங்கிக் கொள்வதற்காக உங்களிடம் இந்த கோஷத்தை முன்வைப்பதற்காக மைதானத்திற்கு நடுவே வரும்படி வேண்டிக் கொள்கிறோம். எழுக தமிழ், எழுக தமிழ், எழுக தமிழ், எழுக தமிழ், எழுக தமிழ், எழுக தமிழ், எழுக தமிழ்.
அடுத்ததாக அரசியல் பிரமுகர்களுடைய உரை இடம்பெற இருக்கின்றது. அதற்கு முன்பாக எமது இந்த எழுக தமிழ் நிகழ்விலே சமைப்புணர்வு சங்கத்தினர், வர்த்தக சங்கத்தினர், சலவை தொழிலாளர் சங்கத்தினர், சிகை அலங்கரிப்பாளர்கள் சங்கத்தினர், முச்சக்கர வண்டி சாதனைகள் சங்கத்தினர், காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர், இந்து குரும பேரவை, கடற்தொழிலாளர்கள் சங்கத்தினர் என பலரும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக எமது கௌரவத்தை எழுக தமிழ் ஏற்பாட்டு குழுவினர் தெரிவித்துக் கொள்வதோடு வடமாகாணத்தில் இருந்து வடமாகாண சபை உறுப்பினர் கௌரவ மாவண்ணா தியாகராஜா அவர்கள் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கும் எமது எழுக தமிழ் ஏற்பாட்டு குழுவின் கௌரவத்தை தெரிவித்துக் கொள்வதோடு அடுத்ததாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய மாவட்ட இணைப்பாளர் திரு தமிழிங்கம் சுரேஷ் அவர்களை உரையாற்றுமாறு அன்பாக அழைக்கின்றோம்.
எமது அரசியல் வேணவாவை வெளிப்படுத்த இங்கு பல்லாயிரமாக திரண்டிருக்கும் எனது அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய மக்களே, இங்கு வருகை தந்திருக்கும் பெருமதிப்புக்குரிய மத பெரியார்களே, தமிழ் மக்கள் பேரவையின் இணைத்தலைவர் மாண்புமிகு விக்னேஸ்வரன் ஐயா அவர்களே, இணைத்தலைவர் பெருமதிப்புக்குரிய வசந்தராஜ் அவர்களே, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பெருமதிப்புக்குரிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, மாகாண சபை உறுப்பினர்களே, ஊடகவியலாளர்களே, அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். எம் தேசத்தின் உரிமைக்காக உயிர்நீத்த மாவீரர்களுக்கும் எம் மக்களுக்கும் ஒரு கணம் தலைசாய்த்து தொடர்கின்றேன். இனவழிப்பிலிருந்து தப்பிக்கொள்ள போராடிய தமிழ் மக்களின் அரசியல் உரிமைக்கான நியாயமான போராட்டம் மீது பயங்கரவாத முத்திரை குத்தப்பட்டு சர்வதேச சமூகத்தின் உதவியுடன் மிக கொடூர இனஅழிப்பின் மூலம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி வரலாற்று ரீதியாக ஒன்றாக இருந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை பிரித்துள்ளனர். இதன் பின்னர் கிழக்கு மாகாணத்தில் அரசு ஆதரவுடன் மேற்கொள்ளப்படும் திட்டமிட்ட நிலமறிப்புகள், குடியேற்றங்கள் மூலம் தமிழ் மக்களை அவர்களது தாய பூமியில் சிறுபான்மையினராக்கி அடிமைப்படுத்தும் முயற்சிகளையும் சகோதர இன மக்களை தமிழர்களுக்கு எதிராக தூண்டி இரு சமூகங்களுக்கும் இடையில் நிரந்தர பகையை வளர்த்துவிடும் செயற்பாடுகளையும் அரசு மேற்கொண்டு வருகிறது. இனஅழிப்பின் ஒன்றின் மூலம் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ள ஸ்ரீலங்கா அரசானது போரால் பாதிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள், விதவை தாய்மார், பொதுமக்களது பொருளாதாரத்தை மேம்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக அவர்கள் பொருளாதாரம், கல்வி ஆகிய துறைகளில் முன்னேறி விடாதவாறு தடைகளை ஏற்படுத்தி வருகின்றது.
எழுச்சி பேரணி மட்டக்களப்பில் நடைபெற்று வருகிறது. கல்லடி பாலத்திலிருந்து ஆரம்பமான எழுச்சி பேரணி நாவற்குடா விவேகானந்தா மைதானத்தை வந்தடைந்தது.
இந்நிலை நீடித்தால் இம்மண்ணில் தமிழர்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்ற சரித்திரம் கூட மிஞ்ச முடியாத அளவுக்கு தமிழர்களின் இருப்பு முற்றாக அழிந்து போகக்கூடிய ஆபத்தை உணர்ந்து எமது தேசத்தின் இருப்பை பாதுகாக்க நாமெல்லாம் இங்கு கூடியுள்ளோம்.
நேற்று சுடர் ஏற்றப்பட்டு அரச முட்டாக அழிந்து காணப்படுகிறது. கிழக்கின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய மாணவர்கள், வர்த்தகர்கள், சிவில் அமைப்புகளை சார்ந்தவர்கள் தொடர்ந்து வருகிறதாக வெல்வதற்காக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் அரசியல் கைதிகளின் உள்ளிட்ட தமக்கான தீர்வு கிடைக்கும் கோரிக்கைகளை ஏற்றி
தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசு புரிந்த இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் தொடர்பில் ஸ்ரீலங்கா அரசுக்கு கால அவகாசம் எதையும் ஐநா மனித உரிமைகள் பேரவை வழங்கக்கூடாது என்பதுடன் அவை பற்றி விசாரிக்க உடனடியாக சர்வ தேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடாத்த ஐநா மனித உரிமைகள் பேரவை முன்வர வேண்டும்.
சர்வதேச நாடுகளிலிருந்து ஊடகவியலாளர்கள் வருகை தந்திருப்பதை காண செய்திகளுக்காக எழுச்சி பேரணியிலிருந்து.
வலிந்து காணாமல் போக செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் விசாரித்து நீதி வழங்க சர்வதேச சமூகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலம் போர் வீரர்களும் துன்புறுத்தல்களும் நிலப்பறிப்புகள், பொறுப்புக்கூறலின்மையும் போர்க்குற்றவாளிகள் நீதித்துறையினால் பாதுகாக்கப்படும் தற்போதைய.